ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shafika, Rithika.
Ashwin, sir.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, நாங்க மட்டும் தான்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கலாட்டா சேனலுக்கு வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். அதானடா, அதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் அதில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம
வீடியோக்குள்ள போலாம்.
சோபி ட்ரெஸ் என்ன? பொங்கலுக்கு எடுத்தது, போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்தது. அங்கெல்லாம் வந்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் என்னோட சாரி, டிசு சாரி. சரி வாங்க அங்கே போவோம். நைட்டு தூங்குனா தான் லேட் ஆகும்.
அவனுக்கு கல்யாணம்.
ஹாய்
hi hi.
Hi சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அழகழகா முத்து போல பெத்து போட்டு அந்த குழந்தைகளை பாக்குறதா யாரை பாக்குறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு குடும்பமா வந்து எல்லாரும் கொண்டாடக்கூடிய குடும்பங்கள் கொண்டாடும் இன்ஃபுளுசர்ஸ் பொங்கல் கொண்டாடுறதா இருக்கும். ஓகே,
அங்கதான் இருக்கும். அவங்களும் பின்னாடி பாத்துட்டு இருப்பாங்க. அப்படியே நம்ம வழிய விடுவோம்.
ஃபர்ஸ்ட் விளையாட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. பலூன் உதுதல்.
ரெடியா? ரெடியா? ரெடி, 1 2 3 போடு.
அங்க போய் போட்டீங்க, இங்க போடணும்.
அவங்களும்
ரொம்ப எமோஷனலா பாசம் வச்சிருக்காங்க.
ஆனா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா,
ஆனா கரும்பு மாவு மாதிரி தான் உடைஞ்சிச்சு. ஆமாவா இல்லையா?
நிஜமாவே நாங்க பார்த்து பார்த்து
உண்மையாலுமே கரும்பு வந்து அவ்வளவு
ஆனா கரும்பு ஒரு சத்தம் வந்துச்சு, யாரோ சொன்னாங்களே.
நீங்க உங்களுக்கு தெரியுமா என்ன?
இல்ல, நீங்க கேமரா ஆஃப் பண்ணாம இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இது பிராங்கா தான் இருக்கும்.
நான் இது
கரெக்டா எப்ப கேமரா ஆஃப் பண்ணாங்க?
சரி, நான் உங்ககிட்ட
நம்ம ஆஃப் பண்ணிப்போம்.
மைக் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருக்கு. அப்படியே தெரியல.
கேட்டேனா இல்லையா?
நான் அதுவுமே புடுங்கினேன். கீழ குனிஞ்சதுக்கு அப்புறம் கேக்குறாள், என்ன பிராங்க் எதுவும் பண்றியா?
உண்மையா வலிக்குதா?
பிராங்க் பண்ண மாதிரியா
அது சீரியஸா நாட்டுக்கு.
நீ மைக் போட்டு பேசுற, உனக்கு வலிக்குது, நீ அதை புடுங்க. புடுங்கறாள. உன் மைக் புடிச்சு
மூக்கு பதிலா வாசலின் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
போறதுக்கு போறது.
அப்புறம் சார் இது கூட உங்களுக்கு தெரியல. உடனே அங்க இருந்து சார் என்னங்க இப்படிலாம் பேசுறாங்க என்ன?
மூக்கு பதிலா வாசலினா. Super super.
நம்மளே பிராங்க் பண்ண பிரச்சனை, நம்மளே
எத்தனை பேர் வந்து
இல்ல, எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நிறைய பேர் டவுட்.
ஆமா, ஆக்சுவலி என்ன
கொஞ்ச நேரத்துல இல்ல, இந்த பிள்ளை காலை நீட்டாதப்ப என்னமோ நான் கேட்டேன்.
அவர் பாட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாரு. ஏதோ அவர் பாட்டு தனியா போறது வீடியோ.
ப்ரோ, நீங்க இன்னுமே சீரியஸா தான் ப்ரோ இருக்கீங்க.
இல்ல ப்ரோ, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, முடிச்சுட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். இப்பதான் அவ வெளிய வந்திருக்கா.
டேய்,
அதுக்கு அடுத்த பிராங்கா? அடுத்த பிராங்கா?
சொல்றேன், வந்ததுல இருந்து உடம்பு முடியல, எல்லாருக்குமே தெரியும். சரி, அதுதான்.
இது பிராங்க் இல்ல, ரியல் நிஜம்.
சரி, முடிச்சுடுவாங்க.
எனக்கு எப்போ டவுட் வந்ததுன்னா, அவங்க வந்து திருப்பி ட்விஸ்ட் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ஒண்ணுமே பண்ணல, நீங்க ஏன் திருப்பி பேசுனாங்க, சம்மந்தமே இல்லை, எதுக்கு பேசுனாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பாலா ப்ரோ வேற கொஞ்சம் கொந்தளிச்சாரு. நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் தனியா போயிட்டு இது பிராங்க் தான் ரூபணி என்ன பண்ண இவன்ட்ட வேற சொல்லிட்டு தான் போனேன்.
நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைன்ல நிக்க வச்சு இதுகிட்ட இவங்க கிட்ட
ஒரு பயங்கரமான பிராங்க் நடந்துச்சு. கலாட்டா சேனல்ல போடுவாங்க. நாங்கெல்லாம் பயந்து பாலானாவே சாப்பிட்டா என்ன இருக்கா பாட்டெல்லாம் பாடியே பாத்துட்டுனா திடீர்னு ஒரு உனக்கு வலிக்குதே.
நான் எல்லாமே ரீவைண்ட் பண்ணி நம்ம லைன்ல
அவரோட எனக்கு வலிக்குது.
அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
எனக்கு டீ இந்தம்மா. இங்க பிராங்க் நடந்துட்டு இருந்துச்சு பாத்தியா? சண்டை, பயங்கரமான சண்டை இப்ப நடந்துட்டு.
அஸ்வின் சொன்னார்ல, அது உண்மை. ஏன்னா இவங்க ஒரு மாதிரி வேற இருந்தாங்களா, தண்ணி குடிச்சிட்டே இருந்தாங்க, tired ஆ இருக்காங்க.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. சரி பண்ணி
எனக்குமே ஒரு மாதிரி உண்மையா பயமாயிடுச்சு, அவங்க டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டீ இல்லையா?
எல்லா கேமரா உங்க பக்கமே இருந்தா நான் ஏன் கேட்பேன்?
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் நீ சும்மா பண்றேன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் முகத்துல ஒரு ரியாக்ஷன் விட்டல. சரி உண்மையா பேச, நான் அதான் மாமா சொன்னேன், கம்முட்டு உண்மையா பேசுறான். அது மாமா சொன்ன பத்தியா, நான் ஒன்னா நம்ம பாத்ரூம் கூட யாரும் வந்து சொல்லலையா.
எனக்கு எங்க காணோம் அப்படிங்கிறாங்க. ஆறி போனனால ஆறி
பாத்தீங்கன்னா புருஷனை பொண்டாட்டி, பொண்டாட்டியை புருஷன் தூக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாரு அஸ்வினை இடுப்புல பயங்கரமா தூக்கி வச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அதை வீடியோ தான் எடுக்க முடியல. பிகைன் இது பிகைன் கலாட்டா சேனல்ல வரும் பாருங்க. அஸ்வின் பாப்பா தூக்குறத பத்தி என்ன நினைக்கிறேன்?
நான் அவளை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டேன்.
2 வருஷம் முன்னாடி சூப்பரா தூக்குவான், இப்ப கொஞ்சம் வெயிட் போட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அஸ்வின் அடுத்து தூக்க பழகிரு.
கேப்ல போட்டோ எடுத்துக்கலாம்.
நீங்க என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இந்த கேப்ல காஃபி வர கேப்ல.
நல்லா தான் இருக்கும்.
ஆனா உன் முகமே மாறிடுச்சு அஸ்வின்.
இல்ல இல்ல, எனக்கே டவுட் ஆச்சு. கண்ணு ஒரு மாதிரி ரெட்டா கொண்டு வந்தா அப்ப நான் யோசிச்சேன், உண்மையாலே உடம்பு சரியில்லை. அதான் அதான் அதான்
ஒரு மாதிரியா இருக்கு.
உண்மையிலே உடம்பு சரியில்லை.
இதுல என்ன பிராங்க், நம்மள விட சாருக்கு அது பிராங்க் தான். அதுவே பயந்துருச்சு, ஒரு சண்டை கிண்டை போட்டுருவாங்க.
இல்ல ரெஸ்ட் ரூம் மாமா சொன்னான், சாருக்கு உடம்பு சரியில்லை போய் போகணும்னு சொல்லிட்டு தான் வந்தான்.
அவன் அங்கிருந்து ப்ரிப்பேர்
ஆமா, அங்கெல்லாம் prepare. அது நார்மலா சொன்னது. இப்ப ஆரம்பிச்சு நின்னுட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சு.
ஆனா உன் முகம் இருந்துச்சு பாரு. இன்னும் நான் மாமா அதெல்லாம் கம்முன்னு சொல்லிட்டேன். கம்முன்றுங்க, அவன் கோவமா பேசுறான், உண்மையா பேசுறான், அமைதியாயிரு. என்ன நடக்குதுன்னு தெரியல.
மெண்டல் மாதிரி அவங்கள்ட்ட பேசிட்டு மெண்டல் மாதிரி பண்ணிக்கிறது எல்லாமே. சோறு போடுங்க.
எனக்கு சோறு போடுங்க யாரு?
எனக்கு புரியவே இல்லை, இவங்க என்னென்ன பேசிருக்காங்கன்னு புரியல. இல்ல, என்னென்ன இவங்க இன்டர்வியூ இதுன்னு சொல்றாங்க, என்ன பேசிருக்காங்கன்றது.
இல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பொங்கல் வைக்கிற மாதிரி எடுக்கல, அது சொல்லியிருந்தாங்களே, எடுக்கல அப்படின்னு.
இல்ல, எங்ககிட்ட அப்படிதான் சொன்னாங்க.
பொங்கல் வைக்கிற மாதிரி.
அப்படியா? பொங்கல் வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
போட்டோ ஷூட் இருக்கு, பொங்கல் வைக்கிற மாதிரி.
அது நீங்க பிரியங்கா கேளுங்க. ஏன்னா எங்கள்கிட்ட அப்படி சொல்லல. ஏன்னா
இல்ல, உங்களுக்கு எடுத்து அனுப்பிச்சுட்டாங்க சிஸ்டர். எல்லாமே டக்கு டக்குன்னு பிராங்க் ஆகுது. இது என்ன, இது எனக்கு புரியவே இல்லை.
பொங்கல் சோறு பொங்கல் கூட வைக்கல.
கேம் விளையாடுறது இப்போ என்னன்னா உங்க
பொங்கல் சோறு பொங்கல் கூட வைக்கல.
எடுத்தீங்க, நீங்க அமைதியா என்ன பிரதர் அர்த்தம்?
நாம பொங்கல் வைக்கல.
ஆ.
ஆனா
நீங்க கொஞ்சம் வாய்ஸ் லோ பண்ணல. We both are anchors. So just நாங்க சொல்றோம்.
இல்ல, பரவாயில்ல.
இல்ல, நாங்க சொல்றோம். நீங்க வந்து ஆக்சுவலி எங்களுக்கு பேச கூட முடியாது. எங்களுக்கு பிஆர்எஸ் தான் பேசணும். பட் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். நான் வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு பர்சனலா நான் எடுத்து சொல்றேன். நான் உங்க மேல ஒரு பாசத்துல அன்புல மட்டுமே நான் if I'm giving
சரி, அந்த பாசத்துல கொஞ்சம் பொங்கல் கொண்டு வைங்க. பொங்கல்ல பொங்கல் இருக்கணும்ல.
வந்துரும் வந்துரும்.
இல்ல, பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு கிளிப்
இல்ல, உங்களுக்கு பொங்கல் என்ன நீங்க கேக்குறீங்கன்னு புரியல.
நீங்க வைங்க.
இல்ல, பொங்கல்
ஏய், பொங்கல் வைக்கிற மாதிரி ஏன் அங்க வைக்கணும்னு சொல்றேன். பானையில பொங்கல் வைக்கிறது இங்க பாரு.
சரி, இப்ப இது பிராங்கா இல்ல நம்ம எடுத்தது வந்து பிராங்கா இல்ல பொங்கல் செலிப்ரேஷனா? அப்ப பொங்கல் ஏன் வைக்கல?
ஃபுட்டு முடிச்சு தான் பண்ணிக்கலாம்.
பொங்கல் வைக்கிறோம் எங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே.
நாங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொல்றீங்க.
இல்ல, பிராங்க்ங்கிறது ஒரு part of the interview, because ஒரு இன்டர்வியூ என்கேஜிங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணது. நம்ம சமைக்கிறதையும் பொறுமையா அதை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சோ பிராங்க் இருந்துச்சுன்னா ஓகே.
ஆனா பொங்கல்னா பொங்கல் வைக்கணும்ல. இல்ல, பொங்கல்
உங்ககிட்ட முறைப்படி ஃபுல்லா பொங்கல் வச்சு அந்த இதெல்லாம் பண்ணி அப்படி சொல்லி
நாங்க அந்த மாதிரி தான்.
நீங்க என்ன பேசுறீங்களோ அதை நீங்க
நாங்க பேசல. என்ன சொல்லியிருந்தாங்க?
பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போறோம், பொங்கல் வைக்கிற மாதிரி இருக்கும், கரும்பு போட்டோ.
மெயினா போட்டோ ஷூட் பண்ணிருச்சு. நான் கேட்கிறேன், எங்கள்கிட்ட சொல்லல.
பண்ணது நீங்க வந்து எங்ககிட்ட கொஞ்சமா கலந்துக்கணும் இல்லையா? நீங்க எதுவுமே சொல்லாம ஒரு பிராங்க் சொல்றீங்க, இன்னொரு பிராங்க், இன்னொரு பிராங்க், இதுக்கடுத்து இன்னொரு
அது ஒரு வீடியோல
கொண்டு வர்றப்ப எல்லாருக்குமே சங்கடம்.
இல்ல, உங்களுக்காக ஒரு
நீங்க ஆங்கருக்கு பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப எங்க சைடு நீங்க பேச வேண்டியதை
நான் உங்க சைடு நீங்க எங்கள்கிட்ட என்ன எங்களுக்கு சொன்னாங்களோ அதுதானே பேச முடியும். நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்க கூட நான் போய் பிரியங்கா கால் பண்ணிருப்பேன். இப்பதான் நீங்க சொல்றீங்க.
சிரிக்காம கொஞ்சம் பேசுங்க. நீங்க வீடியோ வீடியோ எடுக்கிறப்ப நாங்க ஏதாவது ரியாக்ட் பண்றோமா?
ஏன் அக்கா கூட
நீங்க நாங்க வீடியோ எடுக்கிறோம், நீங்க அதே ரியாக்ட் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஏய், சிரிக்காம. ஐயோ.
இல்ல, ஒரு தடவை கால் பண்ணி கன்ஃபார்ம்.
கிளாரிஃபை பண்ணுங்க.
சும்மாவே கால் பண்ணிடலாம். நம்ம வந்து அவங்க என்ன
நீங்க கால் பண்றீங்களா?
இல்ல, கால் பண்ணல.
நீங்க அவங்க வீடியோ இதுதான் லூஸ் மாதிரி எல்லாத்துட்டையுமே பேசி பேசி
ஏய், அவங்க சொன்னாங்க, பண்ணுவாங்க,
சரி, இப்ப உங்களுக்கு என்ன ஹர்ட் ஆயிடுச்சு?
என்ன பேசினாலும் எடுத்து வச்சுக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டாரு.
நான் ஓப்பனா கேக்குறேன், நான் நார்மலாவே கேக்குறேன். இப்படி பொங்கல் வைக்கிறோம்.
ஜி, என்ன ஜி இப்படி பண்றீங்க நீங்க? சாப்பாட்டு எடுங்க ஜி.
பொங்கல் வச்சு ஆனா போடுவோமா?
ஆக்சுவலாக வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி
வந்துச்சா?
செட்டிங் வந்து பொங்கல்
பானை வச்சு பொங்கல் வச்சு போட்டோ எடுக்கிற மாதிரி.
போட்டோ ஷூட் மாதிரி எங்க கிட்ட போட்டோ ஷூட்ன்ற
ஏய், போதுங்க.
நீங்க என்ன brother, எல்லாத்துக்குமே சிரிச்சுட்டு ம், ம், எனக்கு புரியல.
அவங்க
உங்ககிட்ட பேச
அவங்க என்கிட்ட பேசவே இல்லை brother.
ஏன் பேசியிருக்காங்க?
அவங்க அதான் நான் ஒரு வாட்டி கிளாரிஃபை மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு. ஒரு வாட்டி பேசிக்கிறேன், எனக்கு கிளாரிட்டி வரும். நீங்க ஒண்ணு சொல்றீங்கல்ல, என்கிட்ட ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ஏய், சாப்பிடவே வேணாம். எந்திரி, வா, கிளம்பலாம் பேசாம.
ஐயோ, ஏங்க.
ஏய், எந்திரி, கிளம்பு.
சுமதி உட்காருங்க, உட்காருங்க.
கிளம்பு பாப்பா, எந்திரி. ஏய், எந்திரி, வா, கிளம்பு.
அட, இருங்க.
ஏய், எந்திரிடா, எருமை மாடு.
ஏங்க, எதுவுமே பண்ணல. நாங்க ஒரு நிமிஷம் உட்காருங்க.
விடுங்க சிஸ்டர்.
எருமை மாடு.
ஏங்க, உட்காருங்க, சாப்பிட்டு போங்க.
ஏய், மாமா எந்திரிங்க.
ஏங்க, ஒரு நிமிஷம் சாப்பிட்டு போங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க. எனக்காக சாப்பிட்டு போங்க.
என்ன பேசுற பேசுற எல்லாத்துக்குமே நீதான் காரணம்.
புரியவே மாட்டேங்குது.
ஹலோ.
பேசிட்டு இருந்தா ஒரு நிமிஷம் தான் பேசிட்டு இருந்தா அதை செட்டிங்ஸ் ரெடி பண்ண சொல்லுவோம்டா.
எங்கண்ணா இருக்கீங்க?
எனக்கு என்ன பார்த்து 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 பண்ணிட்டு இப்படி
அண்ணா, உங்களுக்கு ஆழ்வார் நகர் தெரியும்ல?
பிளான் பண்ணீங்க இவ்வளோ வெளியே பிளான்
செகண்ட் ஸ்ட்ரீட் அந்த எம்கே சொல்யூஷன் இருக்குல்ல,
எனக்கு அப்பதான் டவுட் ஆச்சு. பாவம் அந்த பையன் வந்ததுல இருந்து சிரிச்சு
அந்த கட்டில ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு போய் கூப்பிடுங்க. நான் வீட்டுல ஆள் இல்லை, ஒருத்தர் வந்து வாங்க சொல்றேன்.
இல்ல, நான் இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் விட்டாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து சுமதி பேசுறது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வாங்க போலாமா, நான் எப்படி இருந்தாலும் உங்களை உட்கார்ந்து சாப்பிட வச்சுட்டு தான் அனுப்பணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எனக்கு தெரிஞ்சு யாருமே பிராங்க் ஆகல.
அதான் லூஸ் டாக் நிறைய விட்டாங்க. நான்
இல்ல, ஏன்னா நான் ஒரு பிரியா
சரி, ஓகே, சோறு போடுங்க. இப்போ உண்மையான பிராங்க் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சோறு போடுங்க, பசி தாங்க.
சொன்னது இதுதாங்க. எங்க கிட்ட சொன்னதுதான் நாங்க பண்ணோம். நானும் அதான் யோசிக்கிறேன்.
இதுல நீங்க வந்து சொன்னீங்க பாத்தீங்களா, பொறுமையா பேசுங்க. நாங்க
மக்களே, நான் ஒரு வார்த்தை பேசல. கலாட்டா, நான் ஒரு வார்த்தை பேசல.
வேலை கிடையாது.
இல்ல, அவங்க தானே வந்து அது வந்து உங்களை
இப்போ என்ன நடந்துச்சுன்னா, சாப்பிடாம எந்திரிச்சு போற மாதிரி பிராங்க் பண்ணலாம் கலாட்டா சேனல் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது.
ஏன்னா
அந்த ஆங்கர் பொண்ணு பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்க சாப்பிட்டு போங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, நாங்களும் ஆங்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கொஞ்சம் பயந்துருச்சு. இப்போ மொத்தத்துல சோறு போட்டாங்கன்னா சாப்பிட்றதுக்கு நான் ரெடி.
வேற ஏதோ யோசிச்சு வச்சிருந்தாங்க. நான் அப்படியே
ஏங்க, இது உங்ககிட்ட என்ன சொன்னேன்? தம்பி ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
இதுதான் ஐட்டம் வந்துருக்கா உனக்கு.
இறால் தொக்கு.
சாப்பாடு வந்துருச்சுடா. சாதாரண சாப்பாடுனாலும் சாதாரண சாப்பாடு.
54 56.
வாழை இலை மட்டன்.
கோழி சிக்கனு, இது வந்து சிக்கன் கிரேவி. பாத்தீங்கன்னா எல்லாமே அது வரைக்கும் இருக்கு.
ரூபி. ரூபி. எதுக்கு திட்டுனீங்க? என்ன
வாழை இலை சிக்கன் பிரியாணி.
அம்மா திட்டிட்டாங்களா?
நாட்டுக்கோழி சிந்தாமணி.
என்னங்க? சிந்தாமணியா?
நாட்டுக்கோழி சிந்தாமணி.
ஏ, எடுத்தாச்சும் கொடுங்க, பசிக்குது.
இவரு வருவாரு சண்டைக்கு, நம்ம பேச
இதை மட்டும் இது அப்படியே
அங்க என்ன நிறைய வெரைட்டி வச்சிருக்கீங்க? ஏதோ ஒண்ணு கொஞ்சம்.
என்னன்னு தெரியல. மூளை நினைக்கிறேன்.
மூளையா? மூளை இருக்கா? அதான் நம்ம கிட்ட மட்டும் பயங்கரமான. ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆர்கனைசேஷன் நடக்குது. இப்போ நம்ம முடிச்சு விட்டு போவோம் எல்லாரையும். ஆனால் ரெசார்ட் நல்லா இருக்கு இல்லைங்க, சாப்பிட மெயினாக எல்லாரும். அண்ணா.
தபால்ல
ஒரு நாள் உடனே வந்துடணும்.
கட்டு கட்டு கட்டு.
Bye bye bye. Pongal Durga Pongal courier போட்டுடுங்க.
கண்டிப்பா பொங்கல் வச்சதை போட்டு வருவோம். பாய்.
ஒரு தேங்காய வெடிக்க வச்சு தரேன்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டு இன்னும்
ஆடி 18க்கு வா, வெடிக்க வச்சிருவோம். ஆமாண்ணா.